ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எதற்காக இந்தியாவுக்கு சுதந்திரம் தரப்பட்டது, அதாவது இந்தியாவை விட்டு எதற்காக ஆங்கிலேயர்கள் வெளியேறினாங்க, அதற்கான உண்மையான காரணங்கள் என்ன? கடந்த மூன்று பாகங்களில் நாம் ஒரு ஏழு காரணத்தை பார்த்துருக்கிறோம். அதை தொடர்ந்து இந்த பாகத்தில் நாம் எட்டாவது காரணத்தை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவின் முதல் மூன்று பாகங்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். அந்த மூன்று பாகங்களின் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு பின்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் நம்ம tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு அடுத்து வந்த வருடங்கள் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு மட்டுமில்ல, இந்தியாவில் இருந்த இந்திய மக்களுக்கும் இந்திய தலைவர்களுக்கும் கூட இக்கட்டான காலகட்டமாக இருந்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கேட்ட மக்களும் தலைவர்களும் வீதியில இறங்கி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாத இன்னொரு தரப்பு மக்கள் தங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டாங்க. அந்த இன்னொரு தரப்பு மக்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் வாழ்ந்த hindu மற்றும் muslim மதங்களை சேர்ந்த மக்கள். ஒரு பக்கம் இந்தியாவுக்கான சுதந்திர போராட்டம் தீவிரமடைஞ்சிருந்த நிலைமையில இந்தியாவில் வாழ்ந்த hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையில இருந்த மோதல்கள் அதிகரித்து நிலைமை ரொம்ப ரொம்ப தீவிரமடைஞ்சிருந்தது. இந்த மத மோதல்கள் வெறும் பொதுமக்களுக்கு மத்தியில மட்டும் இல்லாம அதையும் தாண்டி இந்திய அரசியல் தளத்திலையும் பிரதிபலிச்சது. இந்த அளவுக்கு இந்தியாவை சேர்ந்த hindu மக்களும் muslim மக்களும் ஒருத்தர் ஒருத்தர் வெறுக்கிறதுக்கு என்ன காரணம், யார் காரணம்னு கேட்டா, கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளா இந்தியாவை ஆக்கிரமிச்சு வச்சிருந்த, அடிமைப்படுத்தி வச்சிருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் காரணம். அது எப்படி இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய hindu மக்களும் muslim மக்களும் தங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறதுக்கு வெளியிலிருந்து வந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் காரணமாகலாம்னு நீங்க கேட்கலாம். ஆனா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுக்கு இடையில, அதாவது இந்தியாவில் வாழ்ந்த hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையில வெறுப்புணர்ச்சியை தூண்டிவிட்டு அதை தூபம் போட்டு வளர்த்து விட்டதே இதே பிரிட்டிஷ் அரசாங்கம் தான். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரிட்டனுக்கு ஒரு காலனித்துவ கொள்கை இருந்தது. அந்த காலனித்துவ கொள்கையில் மிக முக்கியமான நோக்கம் ஒன்று இருந்துச்சு. அந்த நோக்கம் என்னன்னா, hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையில பிரிவினையை ஏற்படுத்தணும். இதுதான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரிட்டனுடைய காலனித்துவ கொள்கையில மிக முக்கியமான கொள்கையாக இருந்தது. பிரிட்டன் இப்படி ஒரு காலனித்துவ கொள்கை முடிவை கையில் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாவது பின்னோக்கி போகணும். இந்தியாவுக்குள்ள ஐரோப்பியர்கள் வர்றதுக்கு முன்னாடியே இங்க பல்வேறு மதங்களை சேர்ந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
hindu மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், சமண மதம், சீக்கிய மதம், சொராஷ்டிரிய மதம்னு பல்வேறு மதங்களை சேர்ந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வியாபாரம் செய்யும் நோக்கத்தோடு ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க வியாபாரம் செய்யும் நோக்கத்தோடு தான் இந்தியாவுக்கு வந்தாங்களான்னு கேட்டால் இல்லை. வியாபாரம் செய்ய வர்றோங்கிற போர்வையில் உண்மையிலேயே இந்தியாவை ஆக்கிரமிக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. அப்படி இந்தியாக்குள்ளே வந்த ஒரு நாடு தான் பிரிட்டன். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பேரில் இந்தியாவுக்குள்ள வியாபாரம் செய்ய வந்த பிரிட்டன் கொஞ்சம் கொஞ்சமாக இந்திய நிலப்பரப்பை கைப்பற்ற தொடங்குச்சு. அப்படி இந்தியாவை கைப்பற்ற முயற்சி செய்த போது பிரிட்டன் கிழக்கிந்திய கம்பெனியை பல இந்திய அரசர்கள், பொதுமக்கள் எதிர்த்தாங்க. அவர்களுக்கு எதிராக பல போர்களை நடத்தினாங்க. அப்படி கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போராடிய மக்களில் hindu மக்களும் இருந்தாங்க, muslim மக்களும் இருந்தாங்க, பல்வேறு மற்ற மதங்களை சேர்ந்த மக்களும் இருந்தாங்க. வெவ்வேறு மதங்களை சேர்ந்த இந்த மக்களுக்கு இடையில சின்ன சின்ன உரசல்களும் மோதல்களும் இருந்தாலும் கூட ஒரு பொது எதிரியான பிரிட்டன் கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்க்கும் போது அந்த வேற்றுமைகளை எல்லாம் மறந்துட்டு தங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு பிரிட்டன் கிழக்கிந்திய கம்பெனியை ஒற்றுமையாக சேர்ந்து தான் எதிர்த்தாங்க. இந்திய மக்களுடைய இந்த ஒற்றுமை காரணமாக ஆரம்ப காலகட்டத்தில் இந்தியாவை ஆக்கிரமிக்க வந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்தியாவை ஆக்கிரமிப்பது என்பது ஒரு சவாலான காரியமாக தான் இருந்தது. ஆனால் இந்த எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து பல சூழ்ச்சிகளை செஞ்சு மற்ற ஐரோப்பிய நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவில் வெற்றிகரமாக கால் பதிச்சு அதிகப்படியான நிலப்பரப்பை ஆக்கிரமித்த நாடு பிரிட்டன். எந்த அளவுக்குனா அப்போதைய இந்தியாவின் அறுபதுலேருந்து அறுபத்தி ஐந்து சதவீத நிலப்பரப்பு கிழக்கிந்திய கம்பெனியுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருந்தது. அப்போதைய இந்தியான்னு நான் சொல்றது இப்போ இருக்கக்கூடிய நம்ம இந்தியா, பக்கத்தில் இருக்கக்கூடிய வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இந்த மூன்று நாடுகளையும் உள்ளடக்கிய மிகப்பெரிய நிலப்பரப்பு தான் அப்போதைய இந்தியாவாக இருந்தது. அந்த இந்தியாவின் அறுபதுலேருந்து அறுபத்தைந்து சதவீத நிலப்பரப்பு கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆக்கிரமிப்பில் அதன் கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்திய துணைக்கண்டத்துடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில எழுபது சதவீத மக்கள் கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சியின் கீழே வாழ்ந்தாங்க. கிழக்கிந்திய கம்பெனி ஆக்கிரமிச்சது போக மீதமிருந்த முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பது சதவீதம் நிலப்பரப்பு பல்வேறு சமஸ்தானங்களா சிறிய ராஜ்யங்களா பிரிஞ்சிருந்தது. இந்த சமஸ்தானங்களுக்கும் ராஜ்யங்களுக்கும் தனித்தனி அரசர்கள் இருந்தாங்க. அந்த அரசர்கள் தான் இந்த சமஸ்தானங்களையும் ராஜ்யங்களையும் ஆண்டாங்க. ஆனா அந்த அரசர்களாவது சுதந்திர அரசர்களா இருந்தாங்களான்னு கேட்டா இல்ல. இந்த அரசர்கள், அதாவது இதுல பெரும்பாலான சமஸ்தானங்கள் மற்றும் ராஜ்யங்களை ஆட்சி செய்த அரசர்கள் கிழக்கிந்திய கம்பெனியுடைய மேலாதிக்கத்தை ஏத்துக்கிட்ட அரசர்களாக தான் இருந்தாங்க. இந்த ராஜ்யங்களுக்குன்னு தனிப்பட்ட வெளியுறவு கொள்கை இல்லை, சுதந்திரமான இராணுவங்கள் இல்லை. இது ரெண்டையுமேவும் கிழக்கிந்திய கம்பெனி தான் கட்டுப்படுத்துச்சு. அதே போல இந்த ராஜ்யங்கள் மற்றும் சமஸ்தானங்கள்ல வாழ்ந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியுடைய பிரதிநிதிகள் தான் இந்த ராஜ்யங்கள்ல எடுக்கக்கூடிய முக்கியமான அரசியல் முடிவுகளை எடுத்தாங்க. மொத்தத்துல இந்த அரசர்கள் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியால ஆட்டி படைக்கப்பட்ட பொம்மைகளாக தான் இருந்தாங்க. இதுல ஒரு மோசமான விஷயம் என்னன்னா, இந்த அரசர்களால தங்களுக்கு அப்புறம் யாரு வாரிசா வரணும், அதாவது தங்களுக்கு அப்புறம் யாரு அரசனாகணுங்கிறத கூட பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஒப்புதல் இல்லாம அறிவிக்க முடியாது. இந்த வகையில பார்த்தா மறைமுகமாகவும் நேரடியாகவும் ஒட்டுமொத்த இந்தியாவுமே பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஒட்டுமொத்த இந்திய அளவில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய புரட்சி வெடிச்சது. இந்திய அளவில் பல்வேறு இடங்கள்ல ஒரே நேரத்தில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக நடத்தின இந்த ஆயுத புரட்சி முதல் சுதந்திர போர்னு அழைக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் போராடி புரட்சியாளர்களை தோற்கடிச்சு இந்த புரட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துச்சு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி தொடங்கிய இந்த கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த போராட்டத்துக்கு அப்புறம் இதுவரைக்கும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியுடைய கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியா பிரிட்டன் மன்னர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அதாவது பிரிட்டன் மன்னருடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு காலனியா மாறியது. அதோட இந்தியாவில் இருந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி என்ற வணிக நிறுவனம் கலைக்கப்பட்டு இந்தியாவில் பிரிட்டன் மன்னராட்சி நிறுவப்பட்டது. இதுக்கப்புறம் எதுக்காக பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு இந்த போராட்டத்தை அடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷங்கள் தேவைப்பட்டுச்சுன்னு உட்காந்து யோசிக்க தொடங்கியது பிரிட்டிஷ் அரசாங்கம். ரெண்டு பக்கமும் இருந்த பலம் என்ன பலவீனம் என்னன்னு பட்டியலிடப்பட்டது. அதுல ஒரு மிக முக்கியமான பலமா, அதாவது இந்திய புரட்சியாளர்கள் மத்தியில இருந்த பலமா பார்க்கப்பட்டது hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையில இருந்த ஒற்றுமை. hindu மக்களும் muslim மக்களும் ஒற்றுமையா சேர்ந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராடினதால புரட்சியாளர்களுடைய படைபலம் அதிகமாக இருந்தது தான் இவ்வளவு காலதாமதமானதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக பார்க்கப்பட்டது. இதுக்கப்புறம் இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படாமல் தடுத்து இந்தியாவை தொடர்ந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும்னா முதல்ல hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கணும்னு நினைச்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். இதை தொடர்ந்து இந்தியாவுக்கான காலனித்துவ கொள்கையில இந்த பிரித்தாளும் கொள்கையை முக்கிய கொள்கையா சேர்த்துச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம். கொஞ்சம் கொஞ்சமா hindu மற்றும் muslim சமுதாய மக்களுக்கு இடையில இருந்த ஒற்றுமையை சீர்குலைச்சு வேற்றுமையை தூண்டிவிட தொடங்குச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம். ஒரே நாளில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இது செய்து முடிக்க முடியாது. அதனால கிட்டத்தட்ட அடுத்த அரை நூற்றாண்டுகளுக்கு தொடர்ந்து இந்த சூழ்ச்சி வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். ஒரு கட்டத்தில் hindu மற்றும் muslim சமுதாய மக்களுக்கு இடையில இருந்த வேற்றுமை, வெறுப்புணர்வு ஆழமா வேர்விட்டு வளர்ந்திருந்தது. இந்த சூழ்நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்போதைய இந்தியாவின் வைஸ்ராயா இருந்த கர்சன் பிரபு நிர்வாக வசதிக்காக வங்காள மாகாணத்தை மேற்கு வங்கம் மற்றும் கிழக்கு வங்கம்னு இரண்டா பிரிச்சாரு. இப்படி இரண்டா பிரிக்கப்பட்ட போது மேற்கு வங்கத்துல இந்துக்கள் பெரும்பான்மையாகவும் கிழக்கு வங்கத்துல முஸ்லிம்கள் பெரும்பான்மையாகவும் இருந்தாங்க. இந்த வங்க பிரிவினைய அனைத்து தரப்பு மக்களும் தலைவர்களும் தீவிரமா எதிர்த்தாங்க. இது பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய பிரித்தாளும் சூழ்ச்சி என்பதை உணர்ந்த பல தலைவர்கள் இது இந்திய மக்களுடைய ஒருமைப்பாட்டை, தேசிய உணர்வை வலிமை இழக்க செய்யும்னு சொன்னாங்க. நிர்வாக வசதிக்காக வங்காளத்தை ரெண்டா பிரிச்சதா பிரிட்டிஷ் அரசாங்கம் சொன்னாலும் கூட இது முழுக்க முழுக்க மதத்தை மையப்படுத்திய ஒரு பிரிவினை என்பது தெளிவா தெரிஞ்சது. மேற்கு வங்கத்துல இந்த பிரிவினை ஹிந்துக்களுக்கு எதிரான தாக்குதலா பார்க்கப்பட்டது. அதே நேரத்துல கிழக்கு வங்கத்துல இது முஸ்லிம்களுக்கான முன்னேற்றத்துக்கான வாய்ப்பா பார்க்கப்பட்டது. இப்படி உருவான கருத்துக்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் மறைமுகமா ஊக்குவிச்சது. ஒரு கட்டத்துல ரெண்டு பக்கமுமே மைனாரிட்டியா இருக்கக்கூடிய மக்களுடைய வீழ்ச்சியில தான் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய மக்களுடைய வளர்ச்சி இருக்குங்கிற மாதிரி மனநிலை உருவாச்சு. இதனால மேற்கு மற்றும் கிழக்கு வங்கம் ஆகிய இந்த இரண்டு பகுதிகளிலையுமே வாழ்ந்த hindu மற்றும் muslim மக்களுக்குள்ள இந்த பிரிவினையை ஏத்துக்கிட்ட மக்களும் இருந்தாங்க, எதிர்த்த மக்களும் இருந்தாங்க. குறிப்பா இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கம் வங்க பிரிவினையை தீவிரமா எதிர்த்தது. இந்த காங்கிரஸ் இயக்கத்துல பல முக்கிய பொறுப்புகள்ல muslim தலைவர்கள் இருந்தாலும் கூட hindu தலைவர்களுடைய ஹிந்துக்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமா இருந்தது. ஆனா அதே நேரத்துல காங்கிரஸ் இயக்கம் ஹிந்துக்களுக்கான ஒரு இயக்கமா மட்டும் செயல்படாம அனைத்து சமுதாயங்களையும் அனைத்து மதங்களையும் சேர்ந்த மக்களுக்கான ஒரு இயக்கமாக தான் செயல்பட்டது. ஏற்கனவே வங்க பிரிவினையால் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக இஸ்லாமிய மக்களும் இஸ்லாமிய தலைவர்களும் எங்கே நாம மைனாரிட்டிகளாக ஓரங்கட்டப்படுவோமோங்கிற பயத்தில் இருந்தாங்க. எங்க காங்கிரஸ் இயக்கம் முஸ்லிம்களுடைய உரிமைக்காக போராடாதோ இல்லை முஸ்லிம்களுக்கான அரசியல் முக்கியத்துவம் தராதோன்னு சந்தேகப்பட தொடங்கினாங்க. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம். muslim மக்களுடைய தேவைகளை பற்றி பேசுறதுக்காக muslim மக்களுடைய பிரதிநிதியா ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்க சொல்லி இந்த தலைவர்களை தூண்டிவிட்டது பிரிட்டிஷ் அரசாங்கம். இதுக்கு அடுத்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அப்போதைய இந்திய வைஸ்ராயா இருந்த மார்லே பிரபுவுடைய ஆசிர்வாதத்தோட அகில இந்திய muslim லீக் கட்சி துவங்கப்பட்டது. இப்படித்தான் மக்கள் மத்தியில இருந்த hindu மற்றும் muslim என்ற பாகுபாடு அரசியல் தளத்திலையும் புகுந்துச்சு. இதுக்கடுத்து தொடர்ச்சியா பல்வேறு காலகட்டங்கள்ல பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த பல சீர்திருத்தங்கள், திட்டங்கள், நடைமுறைகள் hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையில இருந்த பிரிவினையை மேலும் மேலும் அதிகரிச்சது. அதையெல்லாம் பற்றி விலாவரியாக பேசினோம்னா வீடியோ ரொம்ப நீளமாக போகுங்கிறதால கொஞ்சம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மின்டோ மார்லி சீர்திருத்தங்கள் muslim மக்களுக்கான தனித்தொகுதிகளை அறிமுகப்படுத்துச்சு. ஆனால் இதை அகில இந்திய muslim லீக் கட்சி ஆதரிச்சாலும் கூட அகில இந்திய காங்கிரஸ் இயக்கம் கடுமையாக எதிர்த்தது. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட லக்னோ ஒப்பந்தம் காங்கிரஸ் இயக்கம் மற்றும் அகில இந்திய muslim லீக் ஆகிய இரண்டு இயக்கங்களுக்கும் இடையில ஒற்றுமையை ஏற்படுத்துச்சு. பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய இந்திய ஆட்சி நிர்வாகத்துல இந்தியர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்தணும், அந்த பிரதிநிதிகளுடைய அதிகாரத்தை கூட்டணும், இப்படி பல அம்ச கோரிக்கைகளை முன்வச்சு அகில இந்திய muslim லீகும் காங்கிரஸ் கட்சியும் ஒன்னா சேர்ந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சது. எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாம பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட இந்த கோரிக்கைகளை கேட்கறதுக்கு அகில இந்திய muslim லீகுடைய ஒத்துழைப்பு காங்கிரஸ் இயக்கத்துக்கு தேவைப்பட்டது. இதனால இதுவரைக்கும் முஸ்லிம்களுக்கான தனித்தொகுதி நடைமுறையை எதிர்த்த காங்கிரஸ் இயக்கம் இப்போ அதை ஏத்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. இதனால காங்கிரஸ் மற்றும் muslim லீக் ஆகிய கட்சிகளுக்கு இடையில ஒற்றுமை ஏற்பட்டுச்சு. ஆனா இந்த ஒற்றுமை பல காலம் நீடிக்கல.
இதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முதல் உலகப் போருக்கு அப்புறம் கிலாஃபத் இயக்கம் உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும் நடந்த முதலாம் உலகப் போரில் துருக்கிய ஆட்சி செஞ்ச ஒட்டாமன் பேரரசு தோற்கடிக்கப்பட்டது. ஒட்டாமன் பேரரசு தோற்கடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் துருக்கி நாட்டை பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் பிரிச்சுக்க தொடங்குச்சு. இதனால துருக்கிய ஆட்சி செஞ்ச ஒட்டாமன் பேரரசின் கலீஃபாவுடைய பதவி பறிபோகக்கூடிய ஆபத்து ஏற்பட்டுச்சு. உலக muslim மக்களின் மதத் தலைவராக பார்க்கப்பட்ட இந்த கலீஃபாவுடைய ஆட்சி அதிகாரத்தை பாதுகாக்கணும்னு நினைச்சாங்க இந்திய muslim மக்கள். அதனால துருக்கியை துண்டாட நினைக்கிற பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக Khilafat இயக்கம் என்ற பேர்ல போராட்டங்களை நடத்தினாங்க. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க நினைச்சாரு காந்தி. இந்த Khilafat இயக்கத்துக்கு ஆதரவு தெரிவிப்பதன் மூலம் இந்திய muslim மக்களுடைய ஆதரவை பெற முடியும்னு நினைச்சாரு காந்தி. அந்த ஆதரவு இந்திய விடுதலை போராட்டத்துக்கு பயன்படும்னு நினைச்சாரு. அதனால Khilafat இயக்கத்தை இந்திய விடுதலை போராட்டத்தோட இணைச்சாரு. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கி hindu மற்றும் muslim மக்கள் ஒன்னா சேர்ந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக ஒத்துழையாமை போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. இந்த போராட்டங்கள் அகிம்சை முறையில நடத்தப்பட்டது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த போராட்டங்கள்ல வன்முறை சம்பவங்கள் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சௌரி சௌரா என்ற இடத்துல அமைதியா போராட்டம் நடத்தின பொதுமக்கள் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்க பிரிட்டிஷ் போலீசார். இதனால ஆத்திரமடைஞ்ச பொதுமக்கள் போலீசாரை திருப்பி தாக்குனாங்க, காவல் நிலையத்துக்கு தீ வச்சு கொளுத்துனாங்க. இந்த சம்பவத்துல இருபத்தி இரண்டு போலீஸ்காரர்களும் மூன்று பொதுமக்களும் கொல்லப்பட்டாங்க. அகிம்சை வழியில நடத்தப்பட்ட போராட்டத்துல வன்முறை ஏற்பட்டதை கேள்விப்பட்ட காந்தி அதிருப்தி அடைஞ்சாரு. இதனால உடனடியா Khilafat இயக்கத்தை கைவிட்டு பின்வாங்கினாரு. திடீர்னு காந்தி எடுத்த இந்த முடிவு இந்திய muslim மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. காங்கிரஸ் இயக்கத்து மேல அவங்க வச்சிருந்த நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்குச்சு. இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு Khilafat இயக்கம் தோல்வி அடைஞ்சது. அதைத் தொடர்ந்து இஸ்லாமிய மக்கள் ஏமாற்றம் அடைஞ்சாங்க. இதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய hindu மக்கள் muslim மக்களுக்காக போராட மாட்டாங்க, muslim மக்களுடைய தேவைக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க என்ற முடிவுக்கு வந்தாங்க muslim மக்கள். இதனால காங்கிரஸ் மற்றும் muslim லீக் ஆகிய இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையில இருந்த ஒற்றுமை பலவீனப்பட்டது. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்தியாவுக்கான அரசியலமைப்பு சட்டத்தை அறிமுகம் செஞ்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். இந்த அரசியலமைப்பு சட்டம் மூலம் மாகாணங்களுக்கு சுயாட்சி வழங்கப்பட்டது. ஆனால் இந்த சுயாட்சி ஒரு குறிப்பிட்ட வரம்புக்குள்ளதான் இருந்தது. ஆட்சி அதிகாரத்தில் இந்தியர்களுக்கான பங்களிப்பை அதிகப்படுத்தினாலும் கூட இந்தியர்களுக்கு தரப்பட்ட அதிகாரம் குறைந்த அளவில் தான் இருந்தது. பிரிட்டிஷ் அரசாங்க அதிகாரிகளுக்கு தான் அதிக அளவிலான அதிகாரங்கள் இருந்தது. ஆனால் சுத்தமாக எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு பதிலாக இந்த அளவுக்காவது அதிகாரங்கள் வழங்கப்படுதேன்னு சொல்லி இதை ஏற்றுக்கிட்டாங்க இந்திய அரசியல் தலைவர்கள். அதைத் தொடர்ந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய மாகாணங்களுக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்றது. ஆனால் muslim லீக் கட்சி படுதோல்வி அடைஞ்சது. இதை தொடர்ந்து பல மாகாணங்களில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைச்சது. ஆனால் காங்கிரஸ் கட்சி நினைச்சிருந்தா என்னதான் தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் கூட muslim லீக் கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு கூட அமைச்சரவையில் இடம் கொடுத்துருக்கலாம். ஆனால் காங்கிரஸ் கட்சி அதை செய்யலை. இதனால் அரசியல் ரீதியாக புறக்கணிக்கப்படுவதா உணர்ந்தது muslim லீக் கட்சி. ஹிந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்தியாவில் முஸ்லிம்களுக்கான அரசியல் அதிகாரம் கண்டிப்பாக என்னைக்குமே கிடைக்காது என்பதை உணர்ந்தார் முகமது அலி ஜின்னா. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் முஸ்லிம்களுக்கான தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்தார் முகமது அலி ஜின்னா. அதை தொடர்ந்து முஸ்லிம்களுக்கான தனிநாடு கோரிக்கை muslim லீக் இயக்கத்துடைய முதன்மை கொள்கையாக மாறுச்சு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தார் சர் ஸ்டஃபோர்ட் கிரிப்ஸ். இந்தியாவுக்கு வந்த ஸ்டஃபோர்ட் கிரிப்ஸ் இந்திய தலைவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டாம் உலகப் போருக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்க சொல்லி கேட்டாரு. அப்போ இந்திய தலைவர்கள்கிட்ட ஒரு சில சலுகைகளை முன் வச்சாரு. முதலாவது, இந்தியாவுக்கு பூரண சுதந்திரம் தரப்படாது, அதற்கு பதிலாக இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து வழங்கப்படும். இரண்டாவது, இந்தியர்கள் தங்களுக்கான ஆட்சி முறையை அரசியலமைப்பு சட்டத்தை அவங்களே நிர்ணயம் செஞ்சுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாகாணம் தேவைப்பட்டால் தங்களுக்கான தனி அரசியலமைப்பையும் உருவாக்கிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் பாதுகாப்பு, வெளியுறவு மற்றும் பல முக்கிய துறைகள் போர் முடிகிற வரைக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய கையில தான் இருக்கும்னு சொன்னார். ஆனால் உடனடியாக பூரண சுதந்திரம் கேட்ட காங்கிரஸ் இயக்கம் இந்த சலுகைகளை நிராகரிச்சது. ஆனால் அதே நேரத்தில் muslim லீக் இயக்கமும் வேறு ஒரு காரணத்தை சொல்லுச்சு. ஸ்டஃபோர்ட் கிரிப்ஸ் சொன்ன சலுகைகளில் விருப்பமில்லாத மாகாணங்கள் தங்களுக்கான தனி அரசியலமைப்பை உருவாக்கிக்கலாம்னு தான் சொன்னார். ஆனால் முஸ்லிம்களுக்கு பாகிஸ்தான் என்ற தனி நாடு பிரித்து தரணும்னு எதிர்பார்த்தாரு முகமது அலி ஜின்னா. ஆனால் அது வெளிப்படையாக உறுதிப்படுத்தப்படலை. இதனால அகில இந்திய muslim லீகும் இந்த சலுகைகளை நிராகரிச்சது. இதை தொடர்ந்து காங்கிரஸ் இயக்கத்துக்கும் அகில இந்திய muslim லீக் இயக்கத்துக்கும் இடையில இருந்த பிரிவினை அதிகரிச்சது. அதே நேரத்தில் hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையில இருந்த வெறுப்புணர்வும் அதிகரிச்சது. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு மற்றும் நாற்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பல இடங்களில் ஜெயிச்சு பெரும்பாலான பொது தொகுதிகளை கைப்பற்றியது. முஸ்லீம்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் மட்டும்தான் muslim லீக் கட்சி ஜெயிச்சது. இதனால muslim லீக் கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கல, மறுபடியும் ஆட்சி அதிகாரத்துல பங்கெடுத்துக்க முடியல. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி முஸ்லிம்களுக்கான தனிநாடு கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தை அறிவிச்சாரு முகமது அலி ஜின்னா. பாகிஸ்தான் என்ற தனிநாடை பிரிச்சு தர்றதுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கணும், முஸ்லிம்களுடைய பலத்தை நிரூபிக்கணும், அதே நேரத்துல தங்களுடைய கோரிக்கைக்கு ஆதரவு திரட்டணும். இதுதான் முகமது அலி ஜின்னாவுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் கடந்த தொண்ணூறு ஆண்டுகளாக பிரிட்டிஷ் அரசாங்கம் விதைச்ச வெறுப்புணர்ச்சியில் ஊறி போயிருந்த மக்கள் இந்த போராட்டத்துக்கு வன்முறை வடிவம் கொடுத்தாங்க. hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையில இருந்த வெறுப்புணர்வு கலவரமாக உருமாறியது. தொடர்ந்து மூன்றுல இருந்து நான்கு நாட்களுக்கு கல்கத்தா நகரம் பற்றி எரிஞ்சது. ஆயிரக்கணக்கான hindu மற்றும் muslim பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. பிரிட்டிஷ்காரர்களுடைய துப்பாக்கிக்கோ இல்லை பீரங்கிகளுக்கோ பலியாகல, சக இந்திய மக்களாலேயே கொல்லப்பட்டாங்க. இந்திய இஸ்லாமிய மக்கள் சக இந்திய hindu மக்களை கொன்னாங்க. இந்திய hindu மக்கள் சக இந்திய இஸ்லாமிய மக்களை கொன்னாங்க. கல்கத்தாவை தொடர்ந்து நவகாளி, பீகார், பஞ்சாப் மற்றும் வடமேற்கில் இருந்த மாகாணங்கள்லையும் கலவரங்கள் உருவாச்சு. பல்லாயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் இந்த கலவரங்களில் கொல்லப்பட்டாங்க. என்னதான் போலீஸ் துறை பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட பிரிட்டிஷ் போலீசாரால் இந்த கலவரங்களை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. இந்த கலவரங்கள் இப்படியே நீடிச்சா இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு போர் ஏற்படும் என்பதை உணர்ந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். அப்படி இந்தியாவில் ஒரு உள்நாட்டு போர் நடக்கும் பட்சத்தில் அதை தடுக்கும் அளவுக்கு, அதை கட்டுப்படுத்தும் அளவுக்கு தன்னிடம் வலிமை இல்லை என்பதையும் உணர்ந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். இதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்தியாவுக்கு தரப்பட வேண்டிய சுதந்திரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதியே தந்துட்டு இந்தியாவை விட்டு வெளியேறியது பிரிட்டிஷ் அரசாங்கம். ஆனால் வெளியேறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய மேற்பார்வையில் இந்தியா இரண்டாக பிரிக்கப்பட்டு பாகிஸ்தான் என்ற தனி நாடு உருவாக்கப்பட்டது. பிற்காலத்தில் அந்த பாகிஸ்தானும் இரண்டாக பிரிக்கப்பட்டு வங்கதேசம் என்ற ஒரு நாடும் உருவாக்கப்பட்டது. ஆனால் அது வேற கதை. இப்படித்தான் இந்தியாவில் ஏற்பட்ட hindu muslim மத மோதல் இந்திய விடுதலைக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.